வணக்கம். மற்றும் ஒரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட மிக முக்கியமான ஒரு விடயம்தான். தொடர்ந்தும் நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக பல தரப்பினர், குறிப்பாக பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்த மக்களினுடைய பிரச்சனைகளை பேசி வருகின்றோம். இன்றைய தினம் கூட மிக முக்கியமான ஒரு பிரச்சனை, பெருந்தோட்ட மக்கள், மலையக மக்களையும் நாங்கள் மறந்துவிட முடியாது. அவர்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை தான் அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு இழுத்தடிப்புக்கு மத்தியில் இருக்கும் ஒரு பிரச்சனை தான் பெருந்தோட்ட மக்களினுடைய சம்பள பிரச்சனை. சம்பள பிரச்சனை என்று சொல்லும் போது இன்று அரசியல் நாடகங்கள் அரங்கேறி பல்வேறு தரப்பினர்கள் இதனை அழகாக நகர்த்தி சென்று கொண்டிருக்கின்றார்கள். பகடக்காய்களாக மக்கள் இருந்து கொண்டே இருக்கின்றார்கள். இது மாத்திரமே நிதர்சனமான உண்மை. இன்றைய நிகழ்ச்சியில் கூட இது தொடர்பான ஒரு விரிவான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். அண்மையில் கூட இது தொடர்பில் ஒரு செய்தியாளர் மாநாடு இடம்பெற்றது. முதலில் நாங்கள் அந்த காணொலியை பார்த்துவிட்டு நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்குவதற்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டது. அப்போது டொலரின் பெறுமதி இருநூறு ரூபாவாக இருந்தது. மூன்று வருடங்களின் பின்னர், அதாவது தற்போது டொலரின் பெறுமதி முன்னூறு ரூபாவாகும். இந்நிலையில் ஏற்றுமதி வருமானத்தினூடாக சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கான வழிவகைகளை ஏன் செய்ய முடியாதுள்ளது?
Evident proof, right? So
டொலரின் பெறுமதி அதிகரித்துள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். அதே நேரம் உற்பத்தி செலவு உள்ளிட்ட அனைத்து செலவுகளும் அதிகரித்துள்ளன. சம்பள அதிகரிப்பை வழங்குவதில் எமக்கு விருப்பம்தான். ஆயினும் செலவுகளுடன் ஒப்பிடும்போது அரசாங்கம் நிர்ணயித்த சம்பளத்தை வழங்க முடியாது.
கூட்டு ஒப்பந்தத்தின் போது வெளியார் உற்பத்தி முறைமைக்கு நீங்கள் இணங்கியிருந்தீர்கள். சுமார் ஆறு வருடங்களுக்கு முன்னர் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டீர்கள். ஆனால் அந்த திட்டத்தை ஏன் கைவிட்டீர்கள்? அதற்கான தடைகள் என்ன?
the smallholder sector is doing, actually they are dynamic. In thirty years,
வெளியார் உற்பத்தி முறையை நாங்கள் கைவிடவில்லை. நாங்கள் இப்போதும் அந்த முறைமைக்கு ஆதரவு வழங்குகின்றோம். ஆயினும் பெருந்தோட்ட தொழிற்சங்கங்களே அந்த முறைமைக்கு எதிராக இருக்கின்றன.
people like to work and earn more. Right?
எனவே இவ்வாறான நிலைப்பாடுதான் முதலாளிமார் சம்மேளனத்திற்கும் அரசாங்கத்துக்கும் இடையே இருக்கின்ற ஒரு இழுத்தடிக்கப்பட்ட ஒரு சி குளறுபடியான ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலையில் தான் தற்போது காணப்படுகின்றது. எனவே இந்த சம்பள பிரச்சனைக்கு தீர்வு கோரி பலரும் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்தாலும் கூட அது இன்றும் நிறைவேற்றப்பட முடியாத ஒரு இழுத்தடிப்புக்கு மத்தியிலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக முதலாளிமார் சம்மேளனம் அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கும் தயாராகிவிட்டார்கள் என்றுதான் குறிப்பிட வேண்டும். எனவே இன்றைய நிகழ்ச்சியில் இது தொடர்பாக எம்மோடு பேச இணைந்து கொள்கின்றார் ஊடகவியலாளரும் சமூக செயற்பாட்டாளருமான கிங்ஸ்லி கோமஸ். உங்களை பொறுத்தளவில் இன்று நேரடியாக நாங்கள் பார்த்தால் மலையக பெருந்தோட்ட மக்களினுடைய சம்பள பிரச்சனை இன்று பாரிய ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. நிச்சயமாக அண்மையில் கூட முதலாளிமார் சம்மேளனத்திற்கும் அரசாங்கத்துக்கும் இடையில் பல்வேறு முருகல் நிலையான சூழ்நிலை ஏற்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையில் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கூட இது தொடர்பான சரியான ஒரு முடிவு அறிவிக்கப்படவில்லை.
முதலாளிமார் சம்மேளனம் எங்களால் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்க முடியாது என்ற ஒரு விடயத்தையே வலியுறுத்தி வருகின்றார்கள். எனவே இந்த விடயத்தை நீங்கள் தொடர்ந்தும் இது தொடர்பில் செயற்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள், இது தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றீர்கள். இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
அனைவருக்கும் வணக்கம். DANTV மீண்டும் மீண்டும் மலையக மக்களின் இந்த சம்பள உயர்வு தொடர்பாக பேசுவதையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இது வந்து உண்மையிலேயே தேர்தல் தேர்தல் காலமாக இருக்கின்றது. ஆனாலும் கூட தேர்தல் காலத்திலே மலையக மக்களை பொம்மைகளாக நினைத்து யாரும் விளையாடிவிடக்கூடாது. அப்படி விளையாடுவார்களாக இருந்தால் அது ஒரு பாரிய சாபக்கேடாக இந்த நாட்டிற்கே அமைந்து விடும் என்ற ஒரு விடயத்தை நான் கூறுகின்றேன். ஏனென்றால் ஒரு நாட்டின் அபிவிருத்தியும் வளர்ச்சியும் அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களின் கைகளில் தான் இருக்கின்றது ஒழிய தொழிலாளர்களை நடத்துபவர்களின் கைகளில் இல்லை. அதே நேரம் அண்மையில் நடந்த இந்த எஸ்டேட் மேனேஜர்ஸ் ஃபெடரேஷன், அதிலே ஆன்சலாம் பெரேரா, எங்களுக்கு தெரியும், ஆன்சலாம் பெரேரா தான் இந்த chairman Colombo tea traders association, மிளஸ்னா அப்படிங்கிற அந்த டீ கம்பெனியோட ஓனர். அவர் சொல்றாரு, we want to cut down the fertilizers and we want to cut down the transport and everything to when we are uh, provide the salary to the estate workers. அவர் சொன்னார், அவர் அவர் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்று கூறவில்லை. அதாவது Sri Lanka Colombo tea traders association chairman Anselm Perera அவருக்கு வந்து thousand five hundred something else அப்படின்னு கூறுறாரு. அப்ப அவரே அந்த விஷயத்திலேயே அவர் தெளிவில்லாம இருக்கிறாரு. இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் விடயத்துல அவர் தெளிவில்லாம. அப்ப அவர் சொல்றாரு, இதெல்லாம் கட் பண்ணி சிலான் டீ அப்படிங்கிற அந்த டீட குவாலிட்டியை குறைச்சாதான் நாங்க என்ன செய்யலாம், இவங்களுக்கு சேலரியை கொடுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு சேலரி, அதுவும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு மென்ஷன் பண்றாரு. அப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, தோட்ட தொழிலாளர்களோட சம்பளத்தை குறைச்சாதான் டீயை உங்களுக்கு குவாலிட்டியா கொடுக்க இயலுமா இருந்தால், why you all are not consider the executive officers' salary and facilities? Please try to cut down these facilities and maintain your tea quality. After that, you increase the worker salary. அதாவது மலையக மக்களின் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை வெட்டாதீர்கள். உங்களுடைய சிலான் டீ என்ற அந்த ட்ரேட் நேமின் அதை தரத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் கூறுகின்றீர்கள், அந்த தேயிலையை குவாலிட்டியை எடுப்பதற்கு அவர்கள் பாவிக்கும் விடயங்களை, மருந்து, ஏனைய பொருட்களை நாங்கள் குறைத்து கட் ஆஃப் பண்ணினால்தான் சம்பளத்தை கொடுக்கலாம்.
அப்படி நாங்கள் கட் ஆஃப் பண்ணினால் சிலான் டீ என்ற அந்த தேயிலையின் தரம் குறைந்துவிடும். அப்படியா இருந்தால் நீங்கள் அதை செய்யாமல் இந்த தேயிலை யோடு வாழ்கின்ற இந்த எக்ஸிகியூட்டிவ் மிக தரமான உயர் பதவிகளில் இருப்பவர்களின் சம்பளத்தையும் வசதிகளையும் குறைத்து விட்டு மக்களின் சம்பளத்தை அதிகரித்து விட்டு அதற்கு பிறகு நீங்கள் உம் தேயிலையின் தரத்தை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு விடயத்தை நான் கூறுகின்றேன் திரு அன்சலம் பெரேரா அவர்கள். அடுத்ததாக தேயிலையின் வரலாற்றை நாங்கள் நோக்கும் பொழுது தேயிலை எந்த எந்த இடத்திலே இலங்கை சிலான் டீ என்ற அந்த ட்ரேட் நேம் உடைந்தது என்ற ஒரு வரலாற்று உண்மையை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆப்பிரிக்கா நாட்டின் தேயிலையோடு போட்டி போட முடியாமல் எம்முடைய தேயிலை பிரித்தானியாவிலே எங்களுக்கு எங்களுடைய தேயிலைக்கான தேவை அந்த அவர்கள் தேயிலையை வாங்குவதை நிறுத்தி கொண்டார்கள், குறைத்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, எமது நாட்டிலே நடந்த யுத்தம் காரணத்தினால் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சரியான தீர்வு ஒன்று வழங்கப்படவில்லை என்ற காரணத்தினால் எம்முடைய தேயிலை விற்பனை இங்கே குறைந்தது. அதை பற்றி யோசிக்காமல் தோட்ட தொழிலாளர்களுக்கு கொடுக்கும் சம்பளத்தை அதை அதை மாத்திரம் கருதி நீங்கள் இவ்வாறு ஒரு பிழையான கருத்தியலை சமூகத்துக்கு கொடுப்பீர்கள் என்றால் நீங்கள் படு மோசமான துரோகிகளாகத்தான் இருப்பீர்கள் என்று என்று கூற வேண்டிய நிர்பந்தத்திலே நான். அடுத்ததாக அந்த ஃபெடரேஷன் ஆஃப் எஸ்டேட் பிளான்டேஷன் அந்த கூட்டத்திலே அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸிலே Roshan Rajasekar, spokesman plantation association, அவர் சொல்கின்றார், why tea trade for fighting up the salary. இது இந்த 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 பிரஸ் மீட் நடந்தது இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் திகதி, இருபத்தி நாலாம் திகதி ஐந்தாம் மாதம். அதிலே அவர் கூறுகின்றார், ஏனைய விடயங்கள் அனைத்தையுமே விட்டுவிட்டு நீங்கள் ஏன் இந்த தேயிலை தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை கூட்டுவதை பற்றி மட்டும் பேசுகிறீர்கள் என்று ரோஷான் ராஜதுரை அவர்கள் கேட்கிறார். உண்மையிலேயே I want to mention one thing. இலங்கையிலே ஏனைய ஏற்றுமதி பொருள்கள் தொடர்பாக நாங்கள் நோக்கும் பொழுது ஆடை தொழிற்சாலையிலே தயாரிக்கும் ஆடையை இன்னொரு நாட்டிற்கு அனுப்புவதற்கு, அது இதற்கு சிப்மெண்ட் என்று சொல்வார்கள், சிப்மெண்ட் செய்வதற்கு no any broker companies, they are directly sending that old clothes to another countries. அவர்கள் நேரடியாகவே ஆடைகளை அந்த அந்த கம்பெனிஸ் மற்ற நாடுகளுக்கு அனுப்புகிறார்கள். ஆனால் தேயிலை துறையில் மட்டும்தான் இந்த புரோக்கர் கம்பெனிஸ் அதையா இந்த தரகு கம்பெனிகள் அங்கே இருக்கின்றது. அந்த தரகு கம்பெனிகள் அவர்களுடைய அந்த தரகு தொடர்பான அந்த லாபத்தை அவர்கள் கொள்ளை லாபத்தை அடையாமல் இருந்தால் கம்பெனிகள் நேரடியாகவே இந்த தேயிலையை அந்த அந்த நாடுகளுக்கு அனுப்புமாக இருந்தால் தேயிலையிலே ஒரு நல்ல லாபம் ஒன்று கிடைக்கும். இது தொடர்பாக நாங்கள் பேச வேண்டிய ஒரு கட்டாய தேவையிலே மிக முக்கியமாக நான் சில விடயங்களை குறிப்பிட வேண்டும். பிரதான தேயிலையை பிரதான நுகர்வோராக இருந்த ஐக்கிய ராஜ்யத்திற்கு இலங்கை ஒரு நூற்றாண்டு காலமாக தேயிலை ஏற்றுமதி செய்கின்றது. எனினும் கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளுடன் முகம் கொடுக்க நேர்ந்த போட்டி, இலங்கை ஏற்றுமதியாளர்களின் சந்தைப்படுத்தல் உபாயங்களின் வீழ்ச்சி, இவற்றின் விளைவாக ஐக்கிய ராஜ்யத்திற்கான தேயிலை ஏற்றுமதி வீழ்ச்சி அடைந்ததுடன் பிரதானமாக ஐக்கிய ராஜ்யம், ஜெர்மன், நெதர்லாந்து போன்ற ஐரோப்பிய சங்க சந்தைகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் தொண்ணூறுகளின் பிறகு இருபத்தி ரெண்டு மில்லியன் கிலோகிராமில் ஏற்றுமதி ரெண்டாயிரத்தி எட்டில் பதினேழு மில்லியனாக வீழ்ச்சி அடைந்தது. இது ஒரு பதிவு. ஆனாலும் கூட அதற்கு பிறகு இதைவிட படுமோசமாக தேயிலை ஏற்றுமதியானது ஐரோப்பிய நாடுகளுக்கான ஏற்றுமதி வீழ்ச்சி அடைந்தது. இதற்கு இந்த பிளான்டர்ஸ் அசோசியேஷன் அவர்கள் செய்த தவறு, அடுத்ததாக இந்த புரோக்கர் கம்பெனி செய்த தர தவறு, அதன் காரணமாகத்தான் இந்த தேல்வி தேயிலையில் வீழ்ச்சி வந்திருக்கின்றதே ஒழிய மக்களுக்கான சம்பள உயர்வு அல்லது மக்களுக்காக கொடுக்கும் சலுகைகளினால் இந்த தேயிலையில் வீழ்ச்சி வரவில்லை என்பதை நான் ஆதாரபூர்வமாக நிரூபிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். ஆகவே இந்த தேயிலை ஏற்றுமதியில் ஏற்பட்ட வீழ்ச்சிக்கு இந்த பிளான்டர்ஸ் அசோசியேஷன் அவர்கள் பதில் கூறியாக வேண்டும். அவர்களுடைய தவறு, அவர்களுடைய முகாமைத்துவத்தில் இருக்கக்கூடிய படு மோசமான careless. The Planters Association, they are utter careless personalities. That's the why this European country, we are losing our uh, tea industry. We are lost lot of things with this uh, European community. Uh, ஆகவே இவர்கள் இன்று மலையக மக்களை குறை கூறுகின்றவர்கள் இந்த குற்றத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும்.
ஆகவே தேயிலை ஏற்றுமதியில் ஏற்பட்ட வீழ்ச்சிகளுக்கு இந்த கம்பெனிஸ், புரோக்கர் கம்பெனிஸ் இவர்கள் அனைவருமே காரணமாக இருக்கின்றார்கள். மிக விசேடமாக அந்த பிளான்டர்ஸ் அசோசியேஷன், அன்று பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்திய பிளான்டர்ஸ் அசோசியேஷன் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். லெஸ்னா கம்பெனியின் உரிமையாளர் அன்சலம் பெரேரா அவர்கள், அன்சலம் பெரேரா, அன்சலம் பெர்னாண்டோ, அவர் அன்சலம் திரு அன்சலம் அவர்கள் கட்டாயமாக பதில் கூறியாக வேண்டும். அவர் மிக ஆக்ரோஷமாக மக்களின் ஊதியம் பற்றி, சம்பளம் பற்றி பேசுகின்றார். ஆனால் இவர்களுடைய இந்த முகாமைத்துவ தவறு, the error, management error, இதற்கு அவர்கள் பதில் கூறியதான் ஆக வேண்டும். இது போன்ற விடயங்களை பேசுவதற்கு அறிவு படைத்த அரசியல்வாதிகள் மலையகத்தில் எங்களுக்கு தேவை. இது போன்ற விடயங்களை தேடி ஆராய்ந்து பேசுவது, அவர்களுடன் ஆர்கியூ பண்ணுவது. ஸோ மோஸ்ட் ஆஃப் the இந்த ஜேர்னலிஸ்ட் அவர்கள் கூட ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸுக்கு போகும் பொழுது சில விடயங்களை தேடி பார்க்காமல் போவது மிகவும் மன வருத்தத்தை தருவதாக இருக்கின்றது. அந்த பிளான்டர்ஸ் அசோசியேஷனில் இருப்பவர்களிடம் கேள்வி கேட்பதற்கு தயாராக போக வேண்டும். அவர்களை கண்டு பயந்து நடுங்கும் ஊடகவியலாளர்களை ஊடக சந்திப்புகளுக்கு அழைப்பதன் ஊடாக ஒரு மலையக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த சம்பள உயர்வு இன்னும் இன்னும் கிடைக்காமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்கின்றது.
நிச்சயமாக கிங்ஸ்லி, நீங்கள் குறிப்பிட்டதைப் போலவே ஒரு தேர்தல் ஒன்று இடம்பெறும் என்று அரசாங்கம் கூறியிருக்கின்றது. ஆனால் இப்பொழுது தேர்தலை இரண்டு ஆண்டுகளுக்கு பிற்போட போட பிற்போட வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் வலியுறுத்தி வலியுறுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு தேர்தல் ஒன்று இடம்பெற்றால் மலையக மக்களினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? இவ்வளவு பிரச்சனைக்கும் மத்தியிலும் மலையக மக்களின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
ஒரு விடயத்தை, எமது வரலாற்று ரீதியான ஒரு விடயத்தை நான் கூற வேண்டி இருக்கு. அதாவது ஆஹ் முதலாவது உலக மகா யுத்தம் நடைபெற்ற பொழுது பிரித்தானிய காலனித்துவ ஆட்சி ஆசியாவிலும் ஆப்பிரிக்காவிலும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்திலே இந்தியாவும் சரி, இந்தியாவில் இருந்து புலம்பெயர்ந்து வந்த இலங்கையும் சரி, இலங்கையிலே உள்ள பலரும் சரி, பிரித்தானியாவுக்கு ஆதரவாக உலக மகா யுத்தத்திலே பங்கு அது அவர்கள் பங்கெடுத்த பொழுது அவர்களுடைய நப்பாசை என்னவாக இருந்தது என்றால், இந்த நாடுகளுக்கு சுதந்திரம் கிடைக்கும், ஏனென்றால் எமது நாட்டில் உள்ள மக்கள் கூட யுத்தத்திலே போய் இறந்தார்கள் என்று. ஆஹ் ஆனால் யுத்தம் முடிவடைந்த உடனேயே பிரித்தானியா தனது கோரப்பற்களை மீண்டும் காட்டி தனது காலனித்துவ ஆட்சியை இன்னும் இறுக்கமாக்கி இந்த மக்களை இன்னும் இன்னும் கொடுமைப்படுத்திய ஒரு வரலாறு தான் இருக்கு.
இது போலத்தான் இந்த மலையக மக்கள் என்னதான் எந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்தாலும், யாரை ஆட்சியில் அமை ஆட்சியில் அமர்த்துவதற்கு இவர்கள் வாக்களித்தாலும், இவர்கள் வாக்கு வாக்களித்ததன் பின் எலெக்ஷனுக்கு பிறகு இவர்கள் நிராகரிக்கப்படுவார்கள், இவர்கள் ஒதுக்கப்படுவார்கள், ஒடுக்கப்படுவார்கள். இன கலவரங்கள் வந்தால் திட்டமிட்டு இவர்கள் தாக்கப்படுவார்கள். மலையக மக்களுக்கு, மலையக சமூகத்துக்கு கொடுக்க வேண்டிய இந்த கோட்டா முறைப்படியான யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், பதவி உயர்வுகளாக இருக்கட்டும், அவை எதுவுமே வழங்கப்படாது. இதை வழங்குவதற்கு ஒரு மனதிலே ஒரு தைரியம் இல்லாத அரசாங்கங்களும் ஆட்சியாளர்களையும் தான் நாங்கள் கண்டோம். இந்த தேர்தல் காலத்திலே மலையக மக்களை விளையாட்டு பொம்மைகளாக அல்லது கை பொம்மைகளாக யாரும் நினைத்துவிடக் கூடாது. எமது வரலாற்றை நோக்கும் பொழுது முதலாவது உலகமகா யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள் பிரித்தானியாவின் காலனித்துவ நாடுகளாக இருந்தது. அந்த காலனித்துவ நாடுகளாக இருந்த காலத்திலே இலங்கையிலே இருந்தும் சரி, இந்தியாவில் இருந்தும் சரி, பலர் இந்த யுத்தத்திலே பங்கெடுத்தார்கள் பிரித்தானிய படைகளிலே அல்லது பிரித்தானியாவுக்கு சார்பாக. அந்த நேரத்திலே பங்கெடுத்தவர்கள் பிரித்தானியா இதன் காரணத்தினால் ஒரு விடுதலையை தரும் என்ற நம்பிக்கையோடு தான் அவர்கள் பங்கெடுத்தார்கள். ஆனால் பிரித்தானியா தனது கோர பற்களை காட்டி மீண்டும் அந்த மக்களை அவர்களுடைய காலனித்துவ ஆட்சியின் கீழ் மக்களை சுரண்டும் வேலையையும் மக்களை அடிமைப்படுத்தும் வேலையையும் தான் செய்தார்கள். இதன் அடிப்படையில் நோக்கும் பொழுது இன்றும் கூட நாங்கள் தேர்தல்களிலே வாக்களித்த ஆட்சியாளர்கள் எமக்கு செய்தது முழுக்க முழுக்க துரோகமாகத்தான் இருக்கின்றது. மலையக மக்களின் வாக்குகளை நூற்றுக்கு நூறு வீதமாக வாங்கியவர்கள் கூட மலையக மக்களின் விடுதலைக்காக, மலையக மக்களின் உறுதியான நிலைப்பாடான ஒரு வாழ்வியலுக்காக, ஒரு சுதந்திரமான வாழ்வியலுக்காக எதையும் செய்யவில்லை. அவர்களுக்கு எதிரான வேலைகளைத்தான் செய்தார்கள் என்றால் மிகையாகாது. ஏனென்றால் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம், எங்கேயாவது ஒரு வன் செயல் நடந்தால், இனம் வன் செயல் ஏதோ நடந்தால் அதில் அதிகமாக பாதிக்கப்படுபவர்கள் மலையக மக்களாகத்தான் இருந்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, மலையக மக்களுக்கு வழங்கக்கூடிய இந்த கோட்டா முறைமை, தொழிலாக இருக்கட்டும், அரசாங்க தொழிலாக இருக்கட்டும், பல்கலைக்கழகத்திலே கிடைக்கக்கூடிய அந்த என்ட்ரன்ஸாக இருக்கட்டும், அது மாத்திரமல்ல பதவி உயர்வுகள் எஸ் எல் ஏ எஸ் போன்ற பதவி உயர்வுகளிலே எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இட ஒதுக்கீட்டை வழங்கி இருந்தால் மலையகத்திலிருந்து இன்னும் அதிகம் அதிகமாக எஸ்எல்ஏஎஸ் ஆபீசர்ஸ் கச்சேரிக்கு இந்த ஏஜிஎம்ஆர், ஜிஎம்ஆர், கமிஷனர்மார் வந்திருப்பார்கள். அவற்றை கூட பாராளுமன்றத்திலே தடுத்துத்தான் வைத்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் வாக்களிக்கும் போது மிக நிதானமாக வாக்களிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. வாக்களிக்கும் போது, வாக்கை கேட்கும் போது கூறுவார்கள், ஐயோ தமிழ் மக்கள் தமிழர்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று. ஆனால் வாக்கை பெற்றுக்கொண்டவர்கள் சென்று சிங்கள தலைமைகளோடு சேர்ந்து விடுவார்கள். எங்களுடைய வாக்கை அவ்வா அப்படியே எடுத்து போய் கொண்டு போய் அங்கே சேர்ந்து விடுவார்கள், அல்லது எம்மை அடகு வைத்து விடுவார்கள். ஆகவே இந்த தேர்தல் காலத்திலே எங்களை பகடை காய்களாக பாவிக்காதீர்கள். அப்படி பாவிப்பீர்களாக இருந்தால் இந்த நாடு ஒரு சாபக்கேடு, இன்னும் சாபத்துக்குரிய நாடாகத்தான் ஆகும். ஆகவே இந்த இந்த காலத்திலே மலையக மக்களின் சம்பள உயர்வை மிக பிரதானமாக வழங்குவதோடு மலையக மக்களுக்கான காணி உரிமை, வீட்டுரிமை, இந்த விலாசம் இல்லாமல் இருப்பதற்கான எங்களுக்கு ஒரு சரியான விலாசத்தை, நாடற்றோர்கள் என்ற இந்த நிலைமையை இல்லாமல் செய்து நாங்கள் இந்த நாட்டிற்கு சொந்தமானவர்கள், இந்த நாட்டின் பிரஜைகள் என்ற அந்தஸ்தை கொடுக்கும்படி நாங்கள் அனைவரும் ஒரே குரலாக கேட்க வேண்டியது காலத்தின் கட்டாய தேவையாக இருக்கின்றது.
இதேவேளை நீங்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு மலையக மக்களுக்கு இவ்வாறான பிரச்சனைகள் காணப்படுகின்றது, இவ்வாறான தெளிவு ஏற்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை நீங்கள் வலியுறுத்தியிருந்தீர்கள். நிச்சயமாக மலையக மக்களை பொறுத்தளவில் தொடர்ந்தும் இந்த தேர்தல் முறைமை, தொடர்ந்தும் இந்த இழுத்தடிப்பு முறைமைக்கு பழகிவிட்டார்கள் என்று நாங்கள் சொல்லலாம். குறிப்பாக இவர்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்றால் விசேடமாக நாங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் இது சார்ந்த ஏதேனும் வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றீர்களா? அதற்கு அடுத்த கட்டமாக இளம் தலைமுறையினர் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு ஏதேனும் விசேட விழிப்புணர்வு வேலை திட்டங்கள் அல்லது விசேடமான ஏதேனும் செயற்பாடுகள் காணப்படுகின்றதா?
சலுகைகள் சார்ந்த நன்மைகளை எதிர்பார்க்காமல் உரிமைகள் சார்ந்த விடயங்களை கேட்கும் மனோநிலையை மக்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், அல்லது ஆளும் மக்களாக இருக்கட்டும், ஆளும் ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், அவர்களிடம் நாங்கள் சலுகைகள் அல்ல, எங்களுக்கு உரிமைகள் தான் வேண்டும் என்ற மனோநிலையை எமது மக்களின் இதயங்களிலே நாங்கள் பதியப்பட வேண்டும். பரம்பரை பரம்பரையாக கை கட்டி வாய்ப்பொத்தி நின்று எங்களின் தேவைகளை கேட்ட அந்த சமூகத்தின் அந்த அடையாளங்களை இல்லாமல் செய்து நாங்கள் முதுகெலும்புள்ளவர்களாக, உழைக்கும் மக்களாக, இந்த நாட்டை கொண்டு நடத்தும் மக்களுக்காக இந்த நாட்டின் உரிமையை கேட்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமாக மலையகம் ஓரளவு கல்வியிலே வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. அது பூர்ணமான ஒரு வளர்ச்சியை அடையவில்லை. ஏனென்றால் எங்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டு மறுக்கப்பட்டு தான் கிடைத்திருக்கின்றது.
ஆனால் மலையகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அன்று முதல் இன்று வரை வேறு ஏதாவது விவசாய நடவடிக்கைகளிலே, பால் உற்பத்தியிலே ஈடுபட்டு இருந்திருக்கின்றார்கள். அவர்களின் அந்த விடயங்களை ஊக்குவிக்க வேண்டும். மிக முக்கியமாக இலங்கையிலே இன்று இந்த பால் பொருள் உற்பத்தி நெஸ்லே கம்பெனியாக இருக்கட்டும், இந்த இது போன்ற பிரைவேட் கம்பெனிஸாக இருக்கட்டும், அரசாங்கத்தின் கம்பெனிகளாக இருக்கட்டும், மில்கோவாக இருக்கட்டும், இவர்களுக்கு அறுபத்தி ஐந்து வீதம் முதல் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து வீதம் வரையான ஃப்ரெஷ் மில்க் பாலை உற்பத்தி செய்து கொடுப்பவர்கள் மலையக மக்கள் தான். மலையக பிரதேச தோட்ட பிரதேசங்களிலே இந்த பிரதேசத்திலிருந்து தான் அந்த பால் உற்பத்தி செய்யப்படுகின்றது. ஏனென்றால் இங்கே அதற்கான வசதிகள் இருக்கின்றது, புத்தரைகள் இருக்கின்றது, அனைத்துமே இருக்கின்றது. ஆனாலும் நாட்டுக்கு இவ்வாறான ஒரு உற்பத்தியை செய்து கொடுக்கும் இந்த மக்களுக்கு எந்த வகையிலுமே அரசாங்கமோ ஏனைய கம்பெனிகளோ ஒரு இதற்கான சப்போர்ட் உதவிகளை பூரணமாக செய்வதாக நாங்கள் காண முடியாது. மிக முக்கியமாக இந்த மாட்டு தீவனங்கள், புண்ணாக்கு போன்றவற்றை உண்மையிலேயே இந்த நாடு புண்ணாக்கு உற்பத்தி செய்யும் ஒரு நாடு. தேங்காயிலிருந்து தேங்காய் எண்ணெய் எடுத்து அதிலிருந்து வரும் அந்த சக்கையை தான் புண்ணாக்காக கொடுக்கின்றார்கள். ஆகவே புண்ணாக்கு விலை அதிகரிப்பதற்கும் டாலர் கிரைசிஸுக்கும் இடையிலே என்ன தொடர்பு இருக்கின்றது எனக்கு என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே இந்த புண்ணாக்கு என்பவற்றை மானிய விலையில் இந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த நாட்டிற்கு அளப்பெரிய ஒரு சேவையை அவர்கள் தேயிலை தோட்டத்தின் அவர்களின் உழைப்பிற்கு அப்பால் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இந்த மத்திய மாகாணத்தில் நுவரெலியா, ஹட்டன் போன்ற பிரதேசங்களிலே மக்கள் விவசாயத்தில் இருக்கின்றார்கள். விவசாய உற்பத்தி கெரட்டாக இருக்கட்டும், கோவாவாக இருக்கட்டும், இவையிலே அதிகமானவை இந்த நுவரெலியா பிரதேசத்தில் இருந்து தான் செல்கின்றது. ஆகவே இவற்றை ஊக்குப்பட ஊக்குவிப்பதற்கு கூட இந்த மக்களுக்கு மானிய முறையிலே உரங்களையோ எதையுமே கொடுப்பதற்கு இந்த அரசாங்கமோ யாருமே தயாராக இல்லை என்பது கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. சுய உற்பத்தி, இந்த நாட்டிலே உள்ளூர் உற்பத்தியை அதிகரிக்காமல் இந்த நாட்டிற்கு எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் இந்த நாட்டை ஒரு வளர் வளர்ந்த நாடாக, அபிவிருத்தி அடைந்த நாடாக கொண்டு வர முடியாதது ஒரு மிக முக்கியமாக இருக்கின்றது. ஆகவே உற்பத்தி சாதாரணமாக மலையகத்திலே இருக்கக்கூடிய ஒரு சிறிய தோட்டத்தை துப்புரவு செய்யாமல் நாங்கள் வைத்தோம் என்றால் அந்த தோட்டத்திலே இருக்கக்கூடிய புட்பூண்டு செடிகளை நாங்கள் நோக்கும் பொழுது அதிலே கிட்டத்தட்ட எண்பது வீதமானவை இந்த ஹெர்பல்ஸ், மருத்துவ குணம் உள்ள தாவரங்களாக, புட்பூண்டுகளாக, கொடிகளாகத்தான் இருக்கின்றது. இவற்றை பயன்படுத்தி இங்கே ஒரு சுய உற்பத்திக்கான அறிவினையும் பயிற்சியையும் அது தொடர்பான விடயங்களை கரிசனையில் கொண்டு அதற்கான ஒரு ஆய்வு முறையினையும் அரசாங்கம் செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாய கடமையாக இருக்கின்றது. ஆகவே இது போன்ற உற்பத்தி பொருட்களை herbal products and agriculture products இவற்றை உற்பத்தி செய்வதற்கான ஊக்கு ஊக்குவிப்பை நாங்களும் வழங்க வேண்டும். நாங்களும் எங்களால் முடிந்த அளவு வழங்கி கொண்டிருக்கின்றோம். அடுத்து உள்ளூராட்சி மன்றங்கள் எம்முடைய இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், நிலைபேறான அபிவிருத்தி நோ இலக்கை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த உற்பத்தி மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அவற்றை ஊக்குவிப்பதற்காக நாங்கள் எதை செய்கின்றோம்? இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் அதை மிக முக்கியமாக செய்ய வேண்டும். கட்டிடங்களை கட்டுவதும் கடைகளை கட்டி பிரித்துக் கொள்வதும் அல்ல, மக்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் அவர்கள் பொருளாதார ரீதியான அபிவிருத்தியையும் அந்த அபிவிருத்தியின் ஊடாக இந்த நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான வேலை திட்டத்தையும் ஏனைய வேலைகளை விட அதிகமாக செய்ய வேண்டியது ஒரு காலத்தின் கட்டாய தேவையாக இருக்கின்றது. நாங்கள் அனைவருமே இணைந்தால் கிராமம் முன்னேற்றம் அடைந்தால் நாடு முன்னேற்றம் அடையும். ஆகவே கிராமங்களில் தோட்டங்களில் உள்ள மக்களுக்கு சுய உற்பத்தி தொடர்பான பயிற்சிகளை வழங்க வேண்டும். அடுத்ததாக மலையகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காய்கறி உற்பத்தி மிக சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் அவற்றுக்கான ஒரு சந்தை வாய்ப்பு மிகவும் குறைவாக இருக்கின்றது. ஆனால் அரசாங்கம் அந்த சந்தை வாய்ப்பை வழங்குவதற்கு சிறந்த சந்தர்ப்பங்கள் இருந்தும் அவற்றை செய்வதில்லை. அதாவது இங்கிருந்து தலைநகரத்திற்கோ அல்லது வேறொரு சந்தைக்கோ காய்கறிகளை அனுப்புவதற்கு தனியார் லாரிகளிலே தான் இன்று விவசாயிகள் அனுப்புகின்றார்கள். அந்த தனியார் லாரி உரிமையாளர்கள் கொடுக்கும் அந்த அவர்கள் அவருடைய இடைத்தரகு பணத்தை எடுத்துக்கொண்டு தான் இந்த மக்களுக்கு காசை கொடுக்கின்றார்கள். ஆனால் அரசாங்கம் முன்வந்து இது போன்ற இந்த விவசாய பொருட்களை புகையிரதத்தின் ஊடாக டிரான்ஸ்போர்ட் செய்து மக்களுக்கு மிக சாதாரண விலையிலே இந்த பொருட்களை கொண்டு செல்வதற்கு, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்வதற்கு உதவி செய்யுமாக இருந்தால், அதற்கு ஒரு திட்டத்தை தீட்டி வழங்குமாக இருந்தால், இங்கே உற்பத்தி செய்யப்படும் இந்த விவசாய பொருட்கள், காய்கறிகள் ஏனைய சந்தைகளிலே மக்களுக்கும் மிக குறைவான விலையில், சாதாரண விலையில் கிடைப்பதோடு இந்த விவசாயிகளுக்கும் ஒரு சிறந்த லாபத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன் இவ்வாறான விடயங்களை செய்யாமல் இருக்கின்றார்கள் என்று நாங்கள் நோக்கும் பொழுது, மிக முக்கியமாக இந்த நாட்டிலே ஒரு ஒருவர் ஒரு உற்பத்தியை செய்கின்றார்கள் என்றால் அல்லது ஒரு வியாபாரத்தை செய்கின்றார் என்றால் அதை ஆரம்பித்து செய்வதற்கான தடைகள் மிக அதிகமாக இருக்கின்றது. The lot of barriers are there.
அந்த பேரியர்ஸை உடைப்பது சரியான கஷ்டம். ஒரு பிசினஸ் ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு பிஆர்ஐ எடுப்பது மிகவும் கஷ்டமான ஒரு விடயம். ஏன் இவ்வாறு இருக்கின்றது? ஒரு உற்பத்தி பொருளை செய்பவர்களுக்கு அதிக அதிகமான சட்டங்களை ஏன் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரியவில்லை. உதாரணத்திற்கு ஆஸ்திரேலியா நாட்டிலே அங்கே இந்த சுய உற்பத்தி செய்பவர்களுக்கு முதலிடம், அந்த நாட்டிலே உற்பத்தி செய்பவர்களுக்கு முதலிடம், அவர்களுக்குத்தான் முதலாவதாக இந்த பிசினஸ் ரெஜிஸ்ட்ரேஷனில் எல்லாம் ப்ரையாரிட்டி கொடுக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய நாட்டிலே பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்துவிட்டு சாதாரண வீடுகளிலே குடிசை கைத்தொழில் செய்பவர்களுக்கு, குடிசைகள் இந்த வீடுகளிலே உற்பத்திகளை செய்பவர்களுக்கு அதிக அதிகமான தடைகளையும் அதிக அதிகமான சட்ட விதிமுறைகளையும் இட்டு அவர்களை முன்னேறாமல் விடுவதிலே என்ன ஒரு மகிழ்ச்சி அடைகின்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே இது போன்ற தடைகளை நாங்கள் தகர்த்தெறிய வேண்டியது என்பது இந்த காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது.
நிச்சயமாக இன்றைய நிகழ்ச்சியில் மிக முக்கியமாக மலையக மக்களினுடைய பிரச்சனைகள் பல விடயங்களை நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். எனவே தொடர்ந்தும் அழுத்தங்களையும் தொடர்ந்தும் கோரிக்கைகளையும் முன்வைக்க நேருக்கு நேர் நிகழ்ச்சி தயாராகவே இருக்கின்றது. நிச்சயமாக மலையக மக்கள் மாத்திரமல்ல, அனைத்து தரப்பினரது அனைத்து பிரச்சனைகளையும் வெளிக்கொண்டு வருவோம். நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மற்றொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அகிலேஷ்.